Merry Christmas. Merry Christmas. Merry Christmas. Merry Christmas.
தமிழகத்தில் உள்ள பல்வேறு பள்ளிகளில் பட்டியல் சமூக மாணவர்களுக்கு எதிராக பாகுபாடு காட்டப்படுவதாக சமீபத்திய ஆய்வில் தெரியவந்துள்ளது. தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி சார்பில் மாநிலத்தில் உள்ள 441 பள்ளிகளை சேர்ந்த 644 மாணவர்களிடம் சர்வே நடத்தப்பட்டது. அதில் 321 அரசு பள்ளிகள், 58 அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகள், 62 தனியார் பள்ளிகள் கணக்கெடுக்கப்பட்டன. இந்த சர்வே முடிவில் பள்ளிகளில் ஏதேனும் ஒரு வகையிலான சாதிய பாகுபாடு பட்டியல் சமூக மாணவர்கள் மீது திணிக்கப்பட்டுள்ளது என்று 156 பள்ளிகளை சேர்ந்த மாணவர்கள் தெரிவித்துள்ளனர். அதேபோல 15 பள்ளிகளில் கழிவறைகளை பட்டியல் சமூக மாணவர்களை கொண்டு சுத்தம் செய்வதும், 19 பள்ளிகளில் குடிநீர் குடிக்க வெவ்வேறு டம்ளர்களை பயன்படுத்துவதும் தெரிய வந்துள்ளது. அது மட்டுமின்றி ராமநாதபுரம், கடலூர், திருவண்ணாமலை, தென்காசி, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் உள்ள 25 பள்ளிகளில் சாதிய ரீதியிலான மோதல்கள் நடந்துள்ளன என்பதும், 33 பள்ளிகளில் சாதி அடையாளத்தை வெளிப்படுத்தும் வகையில் மாணவர்கள் கைகளில் கயிறு அல்லது செயின்களை அணிந்து வருவதும் தெரிய வந்துள்ளது. சாதிய பாகுபாடுகள் கிராமப்புற பள்ளிகளில் அதிக அளவில் காணப்படுவதும் நகர்ப்புற பள்ளிகளில் குறைவாக இருப்பதும் அந்த ஆய்வில் தெரிய வந்துள்ளது. திராவிட மாடல், பெரியார் மண், சமூக நீதி என்றெல்லாம் திமுக சார்பில் பெருமை பேசப்பட்டு வரும் நிலையில் இந்த ஆய்வு முடிவுகள் வெளியாகியுள்ளன.